Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த ஃபுட்டில் எதையாவது ஒன்று உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கள் ஆறு மாதத்துக்கு மேலே சாலிட் ஃபுட்ஸ் ஆரம்பித்தோன்னே எல்லா ஃபுட்டையுமே கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லலாம். சில உணவுகளை ஒரு வயது வரைக்குமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது என்னென்ன ஃபுட் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து பியூரே ஃபார்மில் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறது வந்து சால்ட்டு. இந்த சால்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு வயது வரைக்கும் சேர்க்கவே கூடாதுங்க. ஏன்னா இது வந்து குழந்தையோட கிட்னி வந்து இப்போ தான் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஓவர்லோட் நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால குழந்தைங்களுக்கு உப்பு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்க்கவே வேணாம். அவங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாது அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. டேஸ்ட் எல்லாமே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே அந்த மாதிரி கொடுத்து பழகிட்டிங்கன்னா அவங்களுக்கு அது பெருசாகவே தெரியாது. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாத முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன். தேன் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு வயது வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. பிறந்த குழந்தைங்களுக்கு சில வீட்டுகளில் தேன் வந்து பேர் சொல்லும்போது வாயில் வைப்பாங்க. ஸோ அதை வைக்கிறத வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தவிர்த்துரு. மூணாவதாக பார்த்தோன்னா முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால். மாட்டுப்பால் வந்து ஒரு வயசு ஆகும் ஆகும்போதும் சரி, சில பேர் வந்து பால் பத்தலைன்னு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தப்பை கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு வயதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தாய் தாய்ப்பால் கொடுங்க. தாய்ப்பால் பத்தலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபார்முலா மில்க் வாங்கி கொடுங்க. ஆனால் வந்து மாட்டுப்பால் மட்டும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா குழந்தைங்கனால அது டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி மாட்டுப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அனிமியா ப்ராப்ளம் வந்து வரும். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு இனிப்பு வகைகளை நீங்கள் அறிமுகப்படுத்தாதீங்க. ஏன்னா இனிப்பு வகைகளை அறிமுகப்படுத்தும் போது குழந்தைங்களோட பற்கள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் அவங்க வந்து சுகருக்கு வந்து அடிக்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாத உணவுகளில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா திராட்சை, பட்டாணி, முந்திரி இந்த மாதிரி ஹோல் ஃபுட்ஸ், உருண்டையாக இருக்கிறது, நீளமாக இருக்கிற ஃபுட்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஃபுட் எதுவுமே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குறதா இருந்துச்சுன்னா அதையுமே வந்து சின்னதாக பிச்சோ இல்லை நல்லா மேஷ் பண்ணி அந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களோட மூச்சு குழாயில் இதை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு கொடுக்கக்கூடாத பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், நட்ஸ் அண்ட் சீடை வந்து முழுசாக வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு மென்று திங்க தின்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ குழந்தைங்க வந்து விழுந்த விழுங்குனாங்கன்னா குழந்தைங்களோட தொண்டையில் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பனானாவை பெரிய துண்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்காம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி, ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும். இல்லைன்னா மேஷ் பண்ணி கொடுத்துருங்க பெட்டர். ஸோ குழந்தைங்களுக்கு இதுவுமே வந்து தொண்டையில் வந்து சோக் ஆகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலர்ஜி உருவாக்குற பொருட்கள்னு சொல்லக்கூடிய சில பொருட்களை வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஒரு வயசு வரைக்கும் தவிர்த்திடணும். ஒரு வயசுக்கு மேலேயும் உங்கள் குழந்தைக்கு இதனால் அலர்ஜி வருதுன்னா அந்த உணவை வந்து முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இதில் முக்கியமான ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்து சொல்கிறேன், நிலக்கடலையில் செய்கிற பட்டரும் சரி நிலக்கடலையும் சரி டாக்டர்கிட்ட சஜஷன் இல்லாமல் நீங்கள் கொடுக்காதீங்க. நெக்ஸ்ட்டு எக் ஒயிட்டுன்னு சொல்கிறது வந்து குழந்தைங்களுக்கு எம்எம்ஆர் தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி முட்டையை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி மில்க் ப்ராடக்டான அந்த சீஸ், கேர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் கொடுங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாத ஃபுட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஃபுட்டு, அந்த மாதிரி ஆயிலில் இது பண்ணுறதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு கூல்ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாத உணவுகளில் முக்கியமான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட். பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா மெஜ ரொம்பவே கெடுதல். ஸோ எந்த ப்ரா எந்த பிஸ்கெட்டை எடுத்தாலும் அதில் வந்து மில்க் இருக்குது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. பட் அந்த மாதிரிலாம் மில்க் வச்சு இந்த டென் ருபீஸ் பேக்கெட்டில் வந்து மில்க் மில்க் இருந்து நாம் தயாரிக்கவே முடியாது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு மில்க் மில்க்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு வயசுக்கு மேலே நீங்கள் வந்து பாலாகவே நீங்கள் கொடுத்துடலாம். குழந்தைங்க தாய்ப்பால் தான் குடிக்கிறாங்கன்னா அதை விட பெஸ்ட் எதுவுமே இல்லை. நீங்கள் தாய்ப்பாலையே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ பிஸ்கெட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் குழந்தைங்களுக்கு. பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு. மற்ற வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.